அட அனிருத் வைப விட்டு தள்ளுங்கப்பா, மாணிக்க விநாயகம் குரல்ல வெளிவந்த தரமான பாடல்கள் என்னெல்லாம் தெரியுமா? மாணிக்க விநாயகத்தை பொறுத்த வரைக்கும் இவர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். பின்னணி பாடல்ல ஒரு புது பரிணாமத்தையே கொண்டு வந்தவர் இவர்தான். இவரோட குரல்ல எப்பவுமே ஒரு உறுதியும் பசுமையும் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம தமிழ் சினிமாவோட இசைக்கு அபூர்வமான ஆழத்தை கொண்டு வந்ததும் இவர்தான். குறிப்பா நாட்டுப்புற பாட்டுகள்லாம் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஹிட் ஆகுது அப்படின்னா அதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளி இவர் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனும் நாட்டுப்புற பாடல்களை கொண்டாடுறாங்க அப்படின்னா அதுக்கு டூ தௌசண்ட் காலகட்டத்தோட ஆரம்பத்துல இவர் போட்டதுதான் ஒரு மிகப்பெரிய விதை. இவரோட தனித்துவமான அடையாளத்தின் காரணமாவே மனுஷன் இப்ப வரைக்கும் ஃபேமஸா இருக்காரு. டூ தௌசண்ட் ஆரம்பத்துல இவரோட பாடல்கள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில பட்டி தொட்டியெல்லாம் ஹிட் ஆயிருக்கு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பொம்பளைங்க காதல். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ரிலீஸ் ஆன உன்னை நினைத்து அப்படின்ற படத்துல தான் இந்த பாட்டு வரும். இந்த படத்துக்கு சிற்பி தான் மியூசிக் போட்டிருப்பாரு. அவரோட இசையில மாணிக்க விநாயகம் இந்த பாட்டை பாடியிருப்பாரு. முக்கியமா லவ்வை பயங்கரமா கிண்டல் பண்ணியிருப்பாரு. என்ன சொல்ல போனா இளம் பெண்களோட மனநிலையையும் அவங்க லவ் பண்ணும்போது எந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்றத பயங்கர காமெடியா பாடியிருப்பாரு. இத பெண்களே ரசிச்சு கேட்டாங்கன்னா பாருங்களேன், பொம்பளைங்க காதலை நம்பி விடாதே அப்படின்ற லைன் ஃபேமஸ் ஆனதுக்கு முக்கிய காரணமே மாணிக்க விநாயகம் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கொடுவா மீசை அருவா பார்வை. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தூள் படத்துல தான் இந்த பாட்டு வரும். இந்த படத்துல என்னதான் சிங்கம் போலே பாட்டு வேற லெவல்ல ஹிட் ஆயிருந்தாலும் அதை விட ஒரு படி மேல இந்த கொடுவா மீச அருவா பார்வை பாட்டே ஹிட்டு. அந்த டைம்ல வித்யாசாகர் தான் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. இவரோட இசை அப்படின்னாலே மாணிக்க விநாயகத்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே இந்த பாட்டை வேற லெவல்ல பாடி கொடுத்திருப்பாரு. தன்னோட உற்சாகமான குரலா இருக்கட்டும், இந்த பாட்டோட தாளமா இருக்கட்டும், இந்த ரெண்டையும் கேட்கும்போது அவ்வளோ சூப்பரா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கண்ணுக்குள்ளே. இப்ப வரைக்கும் நிறைய யங்ஸ்டர்ஸ் இந்த பாட்டை விரும்பி கேட்டுட்டு இருக்காங்க. இப்பவுமே நிறைய பேரோட பிளேலிஸ்ட்ல இந்த பாட்டை கண்டிப்பா இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ரிலீஸ் ஆன தில் படத்துல தான் இந்த பாட்டு வரும். இவரோட மென்மையான காதல் உணர்வுகளை அவ்வளவு உருக்கமான குரல்ல வெளிக்காட்டியிருப்பாரு மாணிக்க விநாயகம். இந்த படத்துக்கும் வித்யாசாகர் தான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த பாட்டோட காட்சிகளை பாருங்க. விக்ரமும் லைலாவும் நடிச்ச ரொமான்டிக் காட்சிக்கு உயிர் கொடுத்ததே இவரோட குரல் அப்படின்னு தான் சொல்லியாகணும். அந்த அளவுக்கு இவரோட ஆற்றலான குரல் இந்த பாட்டை பட்டி தொட்டியெல்லாம் ஹிட் ஆகியிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கட்டு கட்டு கீரை கட்டு. திருப்பாச்சி படம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சோ அதை விட பயங்கரமா இந்த பாட்டு ஹிட் ஆச்சு. இந்த படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் தான் மியூசிக் போட்டிருப்பாரு. இந்த பாட்டுல எல்லாருமே ஸ்ரேயா கோஷலோட குரலை ரசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம மனுஷன் வந்து வேற லெவல் பண்ணிருப்பாரு. ஸ்ரேயா கோஷல் இந்த பாட்டுல பாடியிருக்காங்க அப்படின்றதையே மறந்து எல்லாருமே மாணிக்க விநாயகத்தோட குரலை ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாட்டு ஒரு திருவிழா உணர்வை கூட்டும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப வரைக்குமே எக்கச்சக்க ஃபங்க்ஷன்ல இந்த பாட்டை நீங்க கேட்க வாய்ப்பு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அறுபது ஆயிடுச்சு. நம்ம எல்லாருக்குமே மௌனம் பேசியதே படம் ஒரு ஸ்பெஷலான படம் தான். இந்த படத்தை எத்தனை வாட்டி வேணாலும் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. யுவன் சங்கர் ராஜா தான் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. தன்னோட நாட்டு இசைபாணிய அவ்வளவு சூப்பரா வெளிக்காட்டியிருப்பாரு மாணிக்க விநாயகம். இந்த பாட்டை இப்பவுமே நிறைய ஊர் திருவிழாக்கள்ல போட்டிருப்பாங்க.
யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்கையும் தாண்டி மாணிக்க விநாயகத்தோட குரல் இந்த பாட்டுக்கு மிகப்பெரிய பிளஸ். இப்படி எக்கச்சக்கமான பாட்டுகளை மாணிக்க விநாயகம் தன்னோட குரல் மூலமா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கோடிக்கணக்கான ரசிகர்களோட இதயங்கள்ல தனக்குன்னு ஒரு நீங்காத இடத்தையும் பிடிச்சிருக்காரு. உணர்ச்சி மிக்க மெலோடி பாட்டுகள் ஆரம்பிச்சு நாட்டுப்புற பாட்டுகள் வரைக்கும் தன்னோட தனித்துவத்தை காமிச்சிருக்காரு மாணிக்க விநாயகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.